கோடங்குடியில் விவசாய நிலத்தில் அளவீடு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து திரண்டதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் கோடங்குடி கிராமத்தில் சர்வே எண் 71ல் அப்பகுதி மக்கள் மூன்று தலைமுறையாக விவசாயம் செய்து நெல் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த நிலத்தில் சிலர் ஏற்கனவே வீடு உள்ளவர்கள் வீட்டு மனை கேட்டு வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலம் அளவீடு செய்ய வந்து தங்களுக்கு சொந்தமான நடவு செய்த நிலத்தில் அளவீடு செய்தனர். அப்போது சாகுபடி செய்த நெல் பயிர்களை மிதித்து நாசம் செய்ததில் நெல் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயம் செய்யும் சிறு, குறு, நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தங்களது வாழ்வாதாரத்தை அழிப்பதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து கோடங்குடிலேருந்து பேசுகிறேங்க சார். எங்கள் அப்பா பேர் ரங்கசாமி. நான் ஒரு பொண்ணு பேசுகிறேன். எங்கள் அப்பா தான் பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. 40-50 வருஷமாக பயிர் பண்ணிகிட்ருக்காங்க. 3 வீசம் தான். அதில் வந்து நாங்கள் அந்த அந்த 3 வீசம் பயிர் பண்ணுறதை நாங்கள் வாழ்வாதாரமாக வச்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். அதில் வந்து இப்போ நான் 2-3 வருஷமாக எங்களுக்கு வீட்டு மனை வேணும்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. வீட்டு மனை கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வீடு இருக்குது, மனையும் இருக்குது. ஆனால் அந்த வீட்டு மனையை இன்னும் வீடு கட்டாமல் வச்சுருக்காங்க நிறைய பேர். அது இருக்கும்போதே திரும்ப திரும்ப எங்கள்கிட்டே வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்குறாங்க. இது அதிகாரிங்க எல்லாம் இன்றைக்கி வந்தாங்க. வந்து கொல்லையில் நிலத்துல வந்து இறங்கி பயிர் பண்ணுற இடத்துல இறங்கி அவங்க பாட்டுக்கும் அளந்துட்டு போகிறாங்க. பயிரெல்லாம் போட்டு மிதித்து நாசம் பண்ணிட்டு போயிட்டாங்க. மிளகு அடிச்சுட்டு வச்சுட்டு போயிருக்காங்க.
மேலும் இது தொடர்பாக திட்டக்குடி வருவாய் வட்டாட்சியர் ஜெயந்தியிடம் தங்களுக்கு மக்கள் முதல்வர் திட்டத்தின் கீழ் பட்டா வழங்க வேண்டும் என புகார் வழங்கினர். மனுவை பெற்றுக்கொண்ட வட்டாட்சியர் ஜெயந்தி சிறு, குறு, நடுத்தர விவசாயிகளுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கூறி பட்டா வழங்க நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். இதனையடுத்து விவசாயிகள் கலைந்து சென்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.